ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? இது ஈவினிங் டு நைட் விலாகு. வீட்டில் ஸ்நாக்ஸ் சுத்தமாக முடிஞ்சிருச்சு. சரி ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போனால் பெரியவங்களுக்கு காரமாக மொறு மொறுன்னு வேணுமா, சின்னவங்களுக்கு சாஃப்டாக ஸ்வீட்டாக வேணுமா? சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணியாச்சு. பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கேக் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா ராகியில் பட்டர் முறுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி ராகியில் நார்மல் முறுக்கு வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். பட் ஃபஸ்ட் டைமாக பட்டர் முறுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். செம்ம சூப்பராக வந்திருந்தது. சரி ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி தானே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணலை. பட் அவ்வளோ நல்லா இருந்தது. இன்ஷால்லா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காகவே இன்னொரு தடவை நான் செஞ்சு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ ஸ்நாக்ஸ் ரெண்டையுமே வந்துட்டு எடுத்து ஆளுக்கு ஒரு பாக்ஸில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் டின்னருக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது இடியப்பம் வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். சரி இடியப்பத்துக்கு ஒரு முட்டானை வந்துட்டு தண்ணியாக வைப்பேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி இதே இன்றைக்கி உங்களுக்கு ரெசிபி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு மெயினாக தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே இன்னொரு முக்கியமான மசாலா வந்து பார்த்தீங்கன்னா மல்லி சோம்பு ஜீரகம் சேர்த்து அரைச்சி வச்ச மசாலா. இது பொதுவாக கீழக்கரை ராம்நாட் சைடில் வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள். இதிலிருந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக என்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டு சைடில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த டைமில் நல்லா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பாலும் எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த ஆணம் கண்டிப்பாக தண்ணியாக தான் இருக்கும். அது மாதிரி தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்க்கணும். இதோட டேஸ்ட்டே தேங்காய் பால் தான். ஸோ இப்போ இதில் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்ல கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் அஞ்சுலேருந்து ஆறு முட்டை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி டைரெக்டாக சேர்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு பவுலில் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அண்ட் மெயினாக இதை வந்துட்டு கலந்து விட்டுறாமல் மூடி போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கடையில் இடியப்பம் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணேன். மாமி வரும்போது அம்மா இடியப்பம் மாவு கொடுத்து விட்டுருந்தாங்க இல்லையா, அதுதான் எடுத்திருந்தேன். ரெண்டு கப் அளவுக்கு மாவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஸ்டாண்ட் மிக்சரில் போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இது இருக்கிறது கொஞ்சம் நல்லாவே ஹெல்ப்பாக இருக்குது. ஸோ மாவு ரெடி பண்ணி வைக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் முட்டானை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு முட்டை எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த முட்டானை வந்து நல்லா தண்ணியாக இருக்கும். இடியப்பம் ஆப்பம் இதுக்கு வந்துட்டு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ரைஸ்க்கு செட் ஆகாது. ஸோ லாஸ்ட்டு கொஞ்சமாக மல்லியில் தூவிட்டு மூடி போட்டு வச்சாச்சு. அண்ட் அதுக்கப்புறமா இடியப்பமும் அவிச்சிட்டேன். எனக்கு வந்துட்டு இடியப்பம் பிளேட்டில் அவிக்கிறத விட இட்லி பிளேட்டில் அவிக்கிறது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவே நிறைய இடியப்பம் வந்து அவிச்சிடலாம். அண்ட் இட்லி பாத்திரத்தில் அவிக்கிறனால உள்ள வரைக்கும் நல்லா வேகுமான்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை. எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடியாகி வந்துடும். அண்ட் பிள்ளைங்களுக்குமே சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரியே தான் செஞ்சு கொடுத்து இதுக்கு பேர் இட்லி இடியப்பம் அப்படின்னு சொல்லி கொடுத்து வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு டின்னருக்கு முட்டானம் அண்ட் இடியப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.